Hello friends, welcome to Buds to Bloom. Already நான் உங்களுக்கெல்லாம் சொல்லியிருந்தேன் ask jhansi product வந்து யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்னு. ஸோ இன்றைக்கி அந்த ப்ராடக்ட்டில் நம்ம ரெண்டு ப்ராடக்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மல்டி கிளீனர். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு கேஸ் ஸ்டவ் வந்து இந்த மல்டி கிளீனர் வச்சு க்ளீன் பண்ணி காமிக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் கேஸ்லாம் க்ளீன் பண்ணுறப்ப எப்பயுமே மெயினாக கீழே கேஸ் ரெகுலேட்டர் கீழே ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஸோ ஃபஸ்ட்டு நான் கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ஊரெல்லாம் வைக்கலை, சும்மா தான் தேய்க்கிறேன். நம்ம மித்தது ஊற்றி ஊற வைக்கிற மாதிரிலாம் இல்லை, நார்மலாக வந்து நான் ஊற வைக்காமல் சும்மா தான் தேய்க்கிறேன். பட் அதுக்கே வந்து அதில் உள்ளது எல்லாமே எடுத்துகிட்டு வருது. அப்படியே அதில் என்னென்ன அழுக்கெலாம் ஒட்டியிருக்கோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வருது, உங்களுக்கே தெரியுது. நான் இப்போ அந்த கிளாத்தில் க்ளீன் பண்ணி காமிக்கிறப்ப ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் தேய்க்கலை, நார்மலாக தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு இந்த கிளாத்லேயும் வந்து அந்த அழுக்கு நம்ம என்னென்ன பொங்க வச்சுருக்கோமோ அந்த ஐட்டம்லாம் ஈஸியாக வந்துடுது. அப்போது நீங்கள் வந்து ஊற வச்சு பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் என் கையில் எவ்வளோ அழுக்கு ஒட்டியிருக்குன்னு. நான் எப்போயுமே கேஸ் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஷிஃப் யூஸ் பண்ணுவேன். அது கொஞ்சம் ஹார்டாக தேய்க்கிற மாதிரி இருக்கும். இது வந்து எனக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ வந்து இந்த ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேன். இதில் இப்போ நம்ம தேய்ப்போம். இப்போ ஸ்க்ரப்பர் போட்டு நம்ம க்ளீன் பண்ணுறப்ப ரொம்ப ஹார்டாலாம் ஒன்றும் நான் தேய்க்கலை, நார்மலாக எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி தான் தேய்க்கிறேன். இதில் வந்து நீங்கள் இந்த கேஸ் மட்டும் கழுவுறத விட வால்டைல்ஸ் கழுவுறது, வால்டைல்ஸில் உள்ள அழுக்கு, பைப்பில் உள்ள உப்புக்கரை, நம்ம டேப்பில் வந்து இருக்க உப்புக்கரை, அப்புறம் துரு கூட லைட்டாக ட்ரை பண்ணி பார்த்தேன். அந்த மாதிரி வெள்ளை பூத்த மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் கூட போகுது. ஸோ நான் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய கவர் பண்ண வேணாமேனு கேஸ் ஸ்டவ் மட்டும் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு வந்து மிக்சியும் ஃப்ரிட்ஜும் பண்ணி காமிக்கிறேன், அதுவும் பாருங்கள். அப்புறம் இப்போ இன்றைக்கி மோஸ்ட் ஆஃப் the house வீடு எல்லார் வீட்லேயுமே எல்இடி டிவி தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் அதில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அதுக்கும் நீங்கள் இந்த மல்டி கிளீனர் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கத்தி எதுக்கு வச்சுருக்கேன்னா, அந்த உள்ளுக்குள்ளே உள்ள பிளாக் கலரில் ஒன்று ஒட்டியிருக்கும், அது வந்து கத்தியால் கீறி விட்டோம் இல்லை ஸ்பூனில் கீறணுன்னா போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியுது முதல்ல இருந்தது எப்படி. நான் க்ளீன், நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், அரைகுறையாக க்ளீன் பண்ணி காமிச்சிட்டிங்க கொஞ்சோண்டு, அதுக்காக தான் நல்லா அழுக்காக இருக்கப்ப நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணி காட்டுறேன். ரொம்ப ஸ்ட்ரெயின்லாம் நான் எடுத்துக்கல, எண்ணெய் பசுக்கு எல்லாமே போயிடுது. நெக்ஸ்ட்டு வந்து மிக்சி. இப்போ மிக்சி பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி 1 வீக் ஆச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இது நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கனால, தொட்டுக்கிட்டே இருக்கனால இந்த மாதிரி ஏதாவது அழுக்கு மிக்சியில் சேர ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம சட்னி எல்லாமே மிக்சியில் தான் மெயினாக யூஸ் பண்ணுறதுனால அப்படியே கீழே வலியும், அப்பப்போ க்ளீன் பண்ணாமல் விட்டுருவோம். பட் இந்த மல்டி க்ளீனரில் க்ளீன் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே உங்களோட வேலை ஈஸியாக இருக்குது. ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள், ப்ரைஸும் சரி எல்லாமே சரி ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்குது. நீங்கள் லைட்டாகவே க்ளீன் பண்ணாவே போதும், எவ்வளோ ஹார்டான ஸ்ட்ரெயினாக இருந்தாலும் போயிடுது. இப்போ ஃபஸ்ட்டு இருந்த மிக்சிக்கும் இப்போயும் உங்களுக்கு பார்த்தாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
இந்த மாதிரி ஓரத்தில் இருக்க இடத்துலலாம் கொஞ்சோண்டு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் ஊற விட்டுட்டு நீங்கள் பண்ணுறப்ப இன்னும் வந்து உங்களுக்கு அழுக்கு வந்து நல்லாவே போகுது. நீங்கள் நார்மலாக ஒரு ஈர துணியில இந்த மல்டி கிளீனரை கொஞ்சமாக போட்டு அந்த துணியில் வச்சும் நீங்கள் செய்கிறப்ப இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எப்போ நீங்கள் மிக்சி அந்த மாதிரி ஐட்டம்லாம் க்ளீன் பண்ணாலும் க்ளீன் பண்ணுறப்ப ப்ளக்கெல்லாம் எடுத்து விட்ருங்க. அதே மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சோடனே முடிஞ்சால் வெயிலில் கூட வச்சுட்டு நீங்கள் வைக்கலாம். இல்லைனா நல்லா ஒரு காஞ்ச துணி வச்சு தொடச்சிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு மிக்சி திரும்பி யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கும் சேஃப்டிக்கு நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த ஓரத்தில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் இப்போ க்ளீன் பண்ணி காமிச்சிட்ருக்காங்க. ஓரத்தில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா போகிறது தெரியுது. இந்த மாதிரி இருக்க ஒரு கேப்பில் இருக்க அழுக்கெல்லாம் எப்படி நான் எடுப்பேன்னா, லைட்டாக கத்தியில் வந்து இந்த கிளாத்தை சுற்றிட்டு அதுக்குள்ளே உள்ளே இன்செர்ட் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழுக்கு சூப்பராக போகும். இதுவும் நம்ம கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ண தேவையில்ல. நீங்கள் நார்மலாக வந்து எப்பயும் போல் க்ளீன் பண்ணுற மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து மிக்சி இப்போ பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரியே ஆயிடுச்சு, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜு வந்து உள்ளலாம் நான் ஆல்ரெடி நல்லா க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். வெளியில் மட்டும் பார்த்திங்கன்னா திட்டு திட்டாக இருக்குது. அதை நம்ம இப்போ மாவு அந்த மாதிரி எடுத்துகிட்டு கையில் அழுக்கோட இந்த ஓப்பன் கிட்ட வந்து கையை வச்சு ஓயாமல் இது திறக்கிறனால இதுவும் அழுக்காது. ஸோ இதுக்கும் நீங்கள் இது போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகுது. நான் க்ளீன் பண்ணியே காட்டுறேன். நல்லா ஷைனிங்காக நம்ம இது போட்டதுக்கப்புறம் நல்லாவே ஷைனிங் உங்களுக்கு தெரியுது. இப்போ நம்ம ask jhansi product வந்து உங்களுக்கு வேறு என்னென்ன ப்ராடக்ட் வேணும், அதோட ரிவ்யூ வேணும்னாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கேட்கலாம். இது வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கட்டாயம் போய் செக் பண்ணி பாருங்கள். இதோட எனக்கு ரொம்ப ரொம்ப மல்டி கிளீனருக்கு அடுத்து எனக்கு பர்சனலாக வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ராடக்ட்னால் அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரிட்ஜோட வெளிப்பக்கம் சூப்பராக ஷைனிங்காக ஆயிடுச்சு. நான் சொன்ன அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் வாஷ் ஆக்டோ. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 78 ருபீஸ் தான். பட் இது பண்ணுற வேலை அவ்வளோ அவ்வளோ நமக்கு யூஸ்ஃபுல்லான வேலை. பாய்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா காலர், கேர்ள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த பீரியட் ஸ்ட்ரெயின் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அது போகிறத சூப்பராக போக வைக்கிது. இதுலேருந்து ஒரு மூடி எடுத்து எந்த இடத்துல உங்களுக்கு ஸ்ட்ரெயின் இருக்கோ அதில் ஊற்றி நல்லா ரப் பண்ணிவிட்டு கையாலே நீங்கள் ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிங்கனாவே சரி, உங்களுக்கு அந்த கரை அப்படியே போயிடுது. யதார்த்தமாக ஒரு நாள் என்னோடய இதில் கிளாத்தில் ஒரு ஸ்ட்ரெயின் பட்டுருச்சு. அது பார்த்திங்கன்னா இந்த மூடியில் ஒரு முக்கா மூடி எடுத்துக்கிட்டேன். எடுத்து அதில் போட்டு அப்படியே நல்லா ஒரு 2 நிமிஷம் சும்மா சும்மா நம்ம கையாலே தேய்ச்சி தான் பார்த்தேன், சூப்பராக போச்சு. அதுக்கப்புறம் காலருக்கெலாம் சூப்பராக போகுது. நீங்கள் கையால் துவைக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை வாஷிங் மிஷினில் போடுறதுனாலும் சரி, ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப பார்த்திங்கன்னா லைட்டாக தான் இருக்குது, ரொம்ப ஹெவியாலாம் இல்லை. ஸ்மெல்லும் வந்து நல்லா ஒரு மைல்டான ஸ்மெல். இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுக்கும் நான் வந்து 5 ஸ்டார்ஸ் தாராளமாக கொடுப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். Thank you.